இந்த இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் ஐயா மு கருணாநிதியும் ஆகிய முதலமைச்சர் அந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்ட போது நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒரு கட்சியிலிருந்து மூன்று பேர் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு வந்தது. தலைவர் கோகாமணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், நான் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்ததுனால மூன்று பேரும் போங்க என்று மருத்துவர் ஐயா சொன்னாங்க. பாலசுந்தரி என்கின்ற அம்மா, மன்னிக்கணும், பாலசுந்தரி என்கின்ற அம்மா பொதுச் செயலாளர் இருந்தாங்க. வடிவேல் ராவணன் தொழிற்சங்க தலைவராக இருந்தார். எங்க மூணு பேரையும் அனுப்புனாரு. வெள்ள கோயில்ல இருந்து பாலசுந்தரி வந்து விட்டால் வியனரசு நீங்க வெளியே நில்லுங்க, பாலசுந்தரி உள்ள அனுப்பிடுங்கன்னு சொன்னாரு. போனா அதே மாதிரி அந்த அம்மா வந்துட்டாங்க, நான் வெளியே நின்று அவங்க உள்ள போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துல புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பான செய்திகள் வெளி- எனக்கு ஒண்ணும் விளங்கல, புரியல, என்ன அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்து விட்டு எல்லாரும் உள்ள இருக்கிறாங்க, இவர் மட்டும் வெளியே வரான்னா. பிறகு அவர் சொல்ல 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 சொல்லதான் அப்புறம் அந்த புரிதல் நமக்கு வந்தது. அன்றைக்கு அது சிக்கலுக்குரியது. நான் நடந்த நிகழ்வை அடுத்த நாள் தமிழின குரல் மருத்துவர் ஐயா போய் சொன்னேன். அவரு சரி, அவங்க மிக மிக பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க, வேலை வாய்ப்புல எந்த இடமும் கிடைக்கலைன்னு சொல்றாங்க, அதனால அவர்களுக்கான அந்த பங்கீடை கொடுக்கணும் என்பது தானே சமூக நீதி என்று ராமதாஸ் ஐயா சொன்னாங்க. ஆனா அந்த உள் இடஒதுக்கீட்டுக்கு முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு இரண்டு உள்நோக்கம் இருந்தது. ஒன்று, புதிய தமிழக கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அந்த வெள்ளை அறிக்கை ஏறக்குறைய மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள், பதினெட்டு விழுக்காடு, பதினெட்டு புள்ளி ஒன்று பத்தொன்பது விழுக்காடு, அந்த வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடிய கட்டாயம். ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்து கோட்டப்படத்துல இவ்வளவு பெரிய அறிக்கையை வெளியிட வைத்தாரு. ஆனா என் தம்பி திருமாவளவன் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர். இது மாதிரி சமுதாயத்திற்கான சமூக நீதிக்கான எதையாவது ஒரு பெரிய சாதனையை செய்திருக்காரானா வருத்தமா இருக்கு, ஒண்ணுமே செய்யணும். ஆனா தன்னந்தனி மனிதராக இருந்து கிருஷ்ணசாமி செய்தார். இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தொடக்கத்துல அவர் தான் சொன்னார், அது வேற செய்தி. நான் ஆவணமே வச்சிருக்கிறேன். ஜூனியர் விகடன்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் கிருஷ்ணசாமியா அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அருந்ததியர்களுக்காக ஒரு அப்பீல் என்கிற தலைப்பில அந்த செய்தி வந்தது. பின்னால் அவர்கிட்ட கேட்கும் போது நான் கொடுக்க சொன்னேன், ஆனா இதுல இருந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லல அப்படின்னு அவரு சொன்னார். அந்த இரண்டு நோக்கம் என்ன என்று சொன்னால், இந்த வெள்ளை அறிக்கை தொடர்பான செய்திகள் தொடர்புடைய நம்முடைய மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது, அதை திசை திருப்ப வேண்டும். அடுத்து தமிழீழ விடுதலை போராட்டம், நான் முழுமையா அதற்காக என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன், பல வாய்ப்புகளை அதனால இழந்தவன். தமிழனுக்குன்னு ஒரு நாடு கிடைக்க போகுது, உலகத்தில் தமிழன் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, அது தமிழினம் கிடைக்க போகுது என்கின்ற அடிப்படையில் முழுமையாக அதுல நான் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில அதுல கவனம் செலுத்தி அதற்காக முதல் முதலில் கலைஞர் ஆட்சியிலே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முதல் தமிழன் நான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. எனக்கு பிறகுதான் அண்ணாச்சி வைகோ தம்பி, நம்முடைய முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. எனவே இந்த வெள்ளை அறிக்கை தொடர்பான முழுமையான செய்தி தொடர்புடைய இந்த மக்களுக்கு போய் சேர்ந்து விடக் கூடாது ஒன்று. இரண்டாவது, தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய ஆதரவு அலை மிகப்பெரிய, என்ன இவங்க திராவிட நாடு கேட்டவர்கள் தானே, இவங்க தொடக்கத்தில் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கி கடற்கரையில் போய் படுத்துவதானே அறிஞர் அண்ணா. எனவே அந்த விடுதலை உணர்வு வந்துவிடக் கூடாது, தமிழனுக்கு என்று ஒரு தனி நாடு என்கின்ற உணர்வு, அதுவும் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் தலைமையில் வந்துவிடக் கூடாது என்பதில் கலைஞர் குறியாக இருந்தார். அதை திசை திருப்புகிற மடை மாற்றுகிற வேலையாகத்தான் இந்த இடஒதுக்கீடு. அடுத்து வாக்கு வங்கி, தாய்மொழி பாசம் எல்லாமே இருக்குதானே.
தினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே.